குழந்தைகளே, மோசே வயசு ஆகிவிட்டார். அவர் சொன்னார், நான் இப்போ உங்களோட கூட வாக்குத்தத்த தேசத்துக்குள்ளே போக முடியாது. ஆனால் கவலைப்படாதீங்க, யோசுவா உங்களை வழிநடத்துவார். மோசே தேவனோட வார்த்தைகளை ஒரு பாடலா எழுதினார், ஜனங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். தேவனே பாறை, அவர் செயல்கள் எல்லாமே பூரணமா நீதியோட நிறைந்தது. தேவன் உங்களை தன் மக்களா தேர்வு பண்ணி பாலைவனத்திலே காக்கினார். அவர் கழுகு தன் குஞ்சுகளை சுமந்த மாதிரி உங்களை தன் சுவடுகளில் சுமந்தார். ஆனா நீங்க சில நேரம் தேவனை மறந்து விக்கிரகங்களை பின்பட்டீங்க. இருந்தாலும் தேவன் உங்களை விட்டுடமாட்டார். அவர் கருணையோட உங்களை மீண்டும் ஆசீர்வதிப்பார். இந்த பாடல் ஜனங்களுக்கு தேவனை மறந்துடக்கூடாதுன்னு எப்போவும் நினைவுபடுத்துது. மோசேயின் ஆசீர்வாதங்கள். அப்புறம் மோசே ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஆசீர்வாதம் சொன்னார். ரூவேன் நீண்ட நாட்கள் வாழட்டும். யூதா வலிமையாயிருந்து எதிரிகளை ஜெயிக்கட்டும். லேவி தேவனோட சேவைக்காக புனிதமாயிருக்கட்டும். யோசேப்பு பெரும் ஆசீர்வாதத்தோட நிலம் பெறட்டும். சேபுலோன் மற்றும் இஸ்ஸாக்கர் சந்தோஷமா வாழட்டும். ஆசேர் சகோதரங்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருக்கட்டும். மோசே சொன்னார், இஸ்ரவேல் மக்களே, நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்க தேவன் கர்த்தர் உங்க கேடயம், உங்க வாள். அவர் உங்களை எப்போதும் காப்பாற்றுவார். குழந்தைகளுக்கான பாடம். தேவனே நம்முடைய பாறை, நம்முடைய பாதுகாப்பு. விக்கிரகங்களை பின்பட்டா பிரச்சனை வரும், ஆனா தேவன் கருணையோட மீண்டும் காப்பாற்றுவார். ஒவ்வொருவருக்கும் தேவனோட தனிப்பட்ட ஆசீர்வாதம் உண்டு. தேவனோடோடே நடந்தா எப்போதும் பாதுகாப்பும் வெற்றியும் கிடைக்கும்.